بسم الله الرحمن الرحيم.
அத்தஹியாத்தின் போது வந்து ஓதக்கூடிய துவா, அடுத்ததாக வந்து அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய அந்த துவாவை பொறுத்தவரை என்ன, இது வந்து சஹியான ஹதீஸில் புகாரில் எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட துவா பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் வந்து சொல்லப்பட்டது எப்படின்னு சொன்னால் எப்படி அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முதலாவது வந்து அஸ்ஸலாமு அலைக்க, அதுக்கு பின்னால வருது எப்படி அஸ்ஸலாமு அலைனா. முதலாவது ரசூலுல்லாஹ் மீது என்ன செய்யணும், நாங்கள் வந்து சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ஸலாமு அலைனா எங்கள் மீதும் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும், வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அனைவர் மீதும் நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு தகுதியான தகுதியான கடவுள் வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்று நான் சாட்சி கூறுகின்றேன் என்பதுதான் இந்த துவாவினுடைய அர்த்தமாக இருக்கின்றது. எனவே அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த துவாவை வந்து நாங்கள் என்ன செய்யணும், இந்த துவா வந்து சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்க வந்து வேற மாதிரி தெரிஞ்சு வச்சுப்பாங்க, அத்தையாத்து முபாரக்காத்து அது இதுன்னு சொல்லி இல்லாத போல சொற்கள் எல்லாம் உள்ள போட்டு இல்லாட்டி உள்ள சொற்களை வெளியே எடுத்து இந்த மாதிரிலாம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அப்படி இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்புல வந்து இது வந்து புகாரியில பதிவு செய்யப்பட்ட புகாரில எண்ணூத்தி முப்பத்தோராம் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த ஹதீஸை தான் நான் சொல்றேன். அதுல வந்து எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அமைப்புல தான் நாங்க என்ன செய்யணும், இந்த அத்தஹியாத்தை வந்து ஓதிக்கணும். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இப்படி அத்தஹியாத்தை ஓதிவிட்டு இப்ப இரண்டு ரக்காத்துக்கு மேற்பட்ட தொழுகைகளை என்ன செய்யணும், நம்ம திருப்பி எழும்பணும். எழும்பணுமா இல்லையா? மூன்றாம் ரக்காத்துக்கு எழும்பணும். மூன்றாம் ரக்காத்துக்கு எழும்பும் போது என்ன செய்யறது, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அல்லாஹ் அக்பர் எழும்பி மீண்டும் கையை உயர்த்தணும். கையை உயர்த்தக்கூடிய நாலு சந்தர்ப்பங்கள்ல கடைசி சந்தர்ப்பம் தான் இது அத்தஹியாத்து. முதல் அத்தஹியாத்து எழும்பும் போது அல்லாஹ் அக்பர் திருப்பி கையை காது சுனை அளவு அல்லது என்ன தோல் புஜங்கள் அளவு உயர்த்தி அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறது. தக்பீர் கட்டி திருப்பி என்ன செய்யறது, சூரத்துல் ஃபாத்திஹா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு அதுக்கு பின்னால் இன்னொரு சூரா ஓதணும்ன்ற தேவை கிடையாது. இன்னொரு சூரா ஓதணும்ன்ற தேவை கிடையாது. அதுக்கு அப்புறம் என்ன செய்யறது, மீண்டும் வந்து அல்லாஹ் அக்பர் ருக்கு செய்யறது, ருக்குலேருந்து எழும்புறது, சுஜூது செய்யறது, சுஜூதுலேருந்து எழும்பி உட்கார்றது, மீண்டும் சுஜூது செய்யறது, சுஜூது செஞ்சுட்டு என்ன செய்யறது, திரும்பி எழும்பி மூன்று ரக்காத் தொழுகண்டா அதோட முடிஞ்சிருச்சு. மகரிப் தொழுகண்டா மூன்று ரக்காத்தோட முடிஞ்சிருச்சு. மூன்று ரக்காத் தொழுகையாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் வந்து என்ன செய்யறது, நாங்க வந்து இப்ப கடைசி அத்தியாயத்துக்கு உட்காரு. கடைசி அத்தியாயத்துக்கு உட்கார்ற முறையை வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். எப்படி உட்காரணும், கடைசி அத்தியாயத்துக்கு அமரும் போது என்ன செய்யறது, தர தரையில வந்து உட்கார்ந்து தரையில வந்து என்னுடைய பிற்பாதி படக்கூடிய உட்கார்ந்து இடது காலை வந்து வலது காலுக்கு கீழ், வலது காலுடைய கீழ் வலது காலுக்கு கீழால வந்து வெளிப்படுத்தி இடது காலை என்ன செய்யணும், இடது காலுடைய பாதத்தை வந்து வலது காலை கீழால வெளிப்படுத்தி வலது காலை வந்து நாட்டி வைத்து அவருடைய விரல்களை வந்து கா காபத்துல்லாவின் பக்கம் கிப்லாவின் பக்கம் வைத்து உட்கார்ந்து கொள்றது. இப்படி உட்கார்ந்து என்ன செய்யறது வந்து நாங்க வந்து அத்தஹியாத்தை ஓதுறது. நாங்க ஒன்று முதலாவது அத்தஹியாத், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து வஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு அப்படியே ஃபுல்லா ஓதுறது. அத்தஹியாத்தை ஓதிட்டு அதுக்கு பின்னால வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றது. இந்த ஸலவாத்தை பொறுத்தவரையில வந்து ஸலாத்துல் இப்ராஹிமியா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் அல்லாஹு தாலா அருள் புரிந்ததை போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தின் மீதும் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்ததை போன்று ரசூலுல்லாஹ் மீதும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தின் மீதும் அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும், பரக்கத்து செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை தான் இந்த ஸலாத்துல் இப்ராஹிமியா. இந்த அத்தஹியாத்துக்கு பின்னால் ஓதுறது. அது எப்படி? அது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இன்னக ஹமீது மஜீதுன்னு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் முபாரிக்னு ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாம இன்னக ஹமீது மஜீது முடிக்காம திருப்பி என்னது வபாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீதுன்னு கடைசியாகவும் இன்னக ஹமீது மஜீத் சொல்லலாம். அல்லது வந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீதுன்னு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத் என்று சொல்லி ஓதுறது. இதை இந்த துவாவை இந்த சலாத்துல் இப்ராஹிமியா ஓதுனதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் துவாக்களை கேட்டுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடங்கள்ல வந்து அத்தஹியாத்துடைய நிலைமையிலே வந்து துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் சொன்னாங்க. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அத்தஹியாத்துக்கு பின்னால ஸலவாத்து ரசூலுல்லாஹி மீது ஸலவாத் சொன்னதுக்கு பின்னால இன்னும் துவாக்களை வந்து கேட்டிருப்ப நாங்க பார்க்கிறோம். அதுல வந்து மிக முக்கியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினாங்க. நான்கு விஷயங்களை விட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினாங்க. அதுதான் என்ன, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர், யா அல்லாஹ் உன்னிடத்துல வந்து என்ன செய்றேன், நான் வந்து கபருடைய வேதனை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் அதாபின் நார், நரக நெருப்புடைய வேதனை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் மரணித்தவருடைய ஃபித்னாக்களை விட்டு நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், அதாவது தஜ்ஜாலுடைய அந்த தீங்கை விட்டும் அவனுடைய ஃபித்னாவை விட்டும் நான் அவனிடத்துல பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு ஃபித்னாக்களை விட்டும் என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு குழப்ப குழப்பமான இந்த நிலைகளை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கணும். அதே நேரம் வந்து அல்லாஹும்ம இன்னி அஊது அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, இப்படி இன்னும் அதிகமான துஆக்களை வந்து இன்னும் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய துஆக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவுக்கு பின்னால் கேட்டிருக்கிறார்கள். கடைசி அத்தியாயத்தில் வந்து இப்படி நிறைய துஆக்களை கேட்டிருக்கிறார்கள் என்பதை வந்து நாங்கள் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதுல வந்து எந்தெந்த துஆக்கள் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்று ஆதாரபூர்வமாக எங்களுக்கு கிடைக்கின்றதோ, சஹீஹான ஆதாரபூர்வமாக கிடைக்கின்றோ அதை வந்து நாங்கள் என்ன செய்யணும், எடுத்து பாடமாக்கி அந்த துஆக்களை ஓதக்கூடியவர்களாக மாற வேண்டும்.
அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த துஆக்களை நாங்கள் ஓதினதற்கு பின்னால், இந்த துஆக்களை ஓதியதற்கு பின்னால் நாம் என்ன செய்யறது வந்து எங்களுடைய தொழுகையை நாங்கள் முடிக்க போறோம். தொழுகையை முடிக்க போகும்போது என்ன, சலாம் கொடுக்குறது. இந்த சலாம் கொடுக்கின்ற இந்த விஷயத்திலும் கூட என்ன செய்யணும், நாங்கள் வந்து அதாவது முதலாவதாக வந்து என்ன செய்யணும், வலது பக்கமாக திரும்பி, வலது பக்கமாக திரும்பும் போது எங்களுடைய வலது கன்னம் வந்து பின்னுக்கு இருக்கிறவங்க விளங்குற மாதிரி முழுசா இப்படி திரும்பணும் திரும்பணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இடது பக்கம் திரும்பும்போது இடது கன்னம் வந்து பின்னுக்கு இருக்கிறவங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரிக்கு என்ன செய்யணும், முழுசா நம்ம திரும்பணும். சிலவங்க வந்து சொல்லுவாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதை கூட என்ன செய்யறது இல்ல, அந்த சலாம் தொழுகையில தான் அவசரப்படுற, முடிகிற நேரத்திலேயாவது கொஞ்சம் ஒழுங்கா முடிப்பேன் இல்லாம அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் போயிட்டாச்சு. சலாம் என்ன அவ்வளவு அவசரமா போயாச்சு. சிலவங்க வந்து என்ன அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி தலையை இப்படி எடுத்து இப்படி ஒரு அடி அடிச்சு இப்படி வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்லி இப்படி சில சில என்ன செய்றாங்க, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை இல்லாத ஏதோ அவங்களுடைய பழக்க வழக்கத்தில் வந்தது அல்லது ஏதோ அவங்க ஏதோ ஒரு புத்தகத்தில் அதில் இதில் படிச்சதை வச்சு என்ன செய்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் செய்யறது பார்க்குறோம். ஆனால் அப்படியான ஒரு முறையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தரல. ஒரு நடுநிலையான அமைப்பில் என்ன செய்யறது, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்லி என்ன செய்யறது, இடது வலது பக்கம் முதலாவது வலது பக்கம், ரெண்டாவது இடது பக்கம் வந்து திரும்புறது. இதுதான் தொழுகையுடைய இந்த அதாவது சுருக்கமான முறை. அதாவது ஆரம்பத்திலிருந்து நம்ம என்ன சொன்னோம், தொழுகையுடைய முறை, தொழுகையை பற்றிய வரை விளக்கணம் வரை விளக்கணத்தை சொல்லும்போது என்ன சொன்னோம், அதாவது சில செயற்பாடுகளும் சில சொற்களும், அக்வாலுன் வ அஃஆலுன் முஃப்தத்திஹத்தும் பித்தக்பீரி வ முஃப்தத்திமத்தும் பித்தஸ்லீம். தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கின்றது, அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கின்றது தொழுகை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்றதோட தொழுகை முடிகின்றது. இதுதான் தொழுகையுடைய வரைவிலக்கணம். எனவே இந்த வரைவிலக்கணத்துக்கு உட்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பில் வந்து எங்களுடைய தொழுகையை நாங்கள் அமைத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். எனவே அன்புக்கும் பெருமைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, கடைசியாகவும் மீண்டும் ஒரு முறை இந்த தொழுகை என்பது அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே ஒரு சாதாரண இபாதத்தாக பார்க்காதீர்கள். அல்லாஹ் தஆலா ஏனைய இபாதத்துக்களை வந்து இந்த பூ உலகில் வைத்து கடமையாக்கினாலும் இந்த தொழுகை என்ற இபாதத்தை அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானத்துக்கு மேலால் அழைத்து ஒரு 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 பரிசாக, ஒரு கிஃப்டாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தது, இந்த உம்மத்துக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது. எனவே இந்த தொழுகையை வந்து இருக்கின்ற வணக்கங்களிலே தலையாய வணக்கமாக இருக்கின்ற தொழுகையை வந்து நாங்கள் வந்து சரியாக தொழுவதற்கு நாங்கள் முயற்சிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய தொழுகை சீர் வருகின்றதோ அவனுடைய ஏனைய விஷயங்கள்லாம் சீர்வரும். நாளை மறுமையிலே தொழுகையை பற்றி விசாரிக்கப்படும், தொழுகை சீர்பெற்றால் அவனுடைய ஏனைய செயல்கள் சீர்படும் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஏராளமான செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, எங்களுடைய நாங்கள் இத்தனை வருஷம் தொழுகிறோம், இத்தனை தொழுகைகள் தொழுகிறோம், ஜமா சுன்னத்து தொழுகிறோம், வித்திரு தொழுகிறோம், லுஹா தொழுகிறோம் என்பதெல்லாம் முக்கியம். அன்புக்குரியவர்களே, நாங்கள் தொழக்கூடிய தொழுகை சரியான தொழுகையா இருக்கின்றதா, ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையா இருக்கின்றதா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த தொழுகையா இருக்கின்றதா, அல்லது எங்களுடைய இயக்கம் சார்ந்த எங்களுடைய மௌலவிமார்கள், எங்களுடைய அமீர்மார்கள் சொல்லித்தந்த அமைப்பில் இந்த தொழுகை இருக்கின்றதா என்ற கேள்வி ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் இந்த இந்த விஷயத்தை வந்து மிகவுமே ஆழமாக மனதில் பதிவு கொள்ள வேண்டும், பதிந்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து நாங்கள் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமாக, அதுவும் குறிப்பாக சுஜூது என்று சொல்லக்கூடிய தொழுகையில் இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான நிலை, இந்த சுஜூதை சுஜூத் இருக்கக்கூடிய அல்லாஹை வந்து நாங்கள், அதாவது அல்லாஹுடைய அடிமை என்பதை நாங்கள் காட்டுவதற்குரிய மிக, அதாவது மிக ஏற்றமான நிலைமை தான் சுஜூத் என்பது. இந்த சுஜூத் இருக்கக்கூடிய இந்த தொழுகை, இந்த தொழுகையை வந்து நாங்கள் என்ன செய்யணும், கட்டாயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பில் நாங்கள் தொழுதால்தான் அந்த உண்மையான வெற்றி, தொழுகையாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நாங்கள் அடைந்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் தொழுதும் கேட்டுக்கு சொந்தக்காரர்களாக, தொழுதும் வயலென்ற நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டிய நிலைமை ஏற்படும். அல்லாஹு தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பிலே எங்களை தொழுகைகளை அமைத்து அவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக எங்களை தொழுகைகளை ஆக்குவானாக என்று கேட்டு முடிக்கின்றேன். ஹாதா மா இந்தி வல்லில் இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.